நட்சத்திர கோயில்களில் இன்று நாம் காண இருப்பது உத்திராட நட்சத்திரம். 27 நட்சத்திரங்களில் 21ஆவதாக வருவது உத்திராடம் ஆகும். அதிதேவதை மகா கணபதி. குணங்கள்: உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த நிலையிலும் நிதானம் இழக்க மாட்டார்கள். சிந்தையை தன்வசமே வைத்திருப்பார்கள். உத்தம குணங்கள் அனைத்தும் ஒருங்கே பெற்றவர்கள். இவர்களை இவர்களது மனைவி எளிதில் வசப்படுத்திவிடலாம். பக்தியில் உள்ள முருகி இறைவனை பிரார்த்தனை செய்வர். உத்திராட நட்சத்திரம் அரசியல்வாதிகள் பதவியேற்க உகந்த நட்சத்திரம் ஆகும். ஏரி, குளம், கிணறு வெட்ட உகந்த நட்சத்திரம் ஆகும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய திருத்தலம் திருதர்மபுரம் யாழ் முரிநாதர் திருக்கோயிலில் உள்ள துர்க்கை தட்சிணாமூர்த்தி. அருள்மிகு தேனாமிர்தவல்லி உடனாய யாழ்முரிநாதர் திருக்கோயில், திருதர்மபுரம். தல வரலாறு: 63 நாயன்மார்களில் ஒருவரான நீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் எருக்கத்தம்புலியூர் என்னும் ஊரில் வசித்து வந்தார். சிவன் மீது தீவிர பக்தி கொண்டிருந்தார். திருஞான சம்பந்தரின் சிவபணியை அறிந்த நீலகண்ட யாழ்ப்பாண நாயன்மாரும் அவரது மனைவி மதங்க சூளாமணியும் அவருடன் இணைந்து சிவதல யாத்திரை மேற்கொண்டனர். திருஞான சம்பந்தர் பதிகம் பாட அதற்கேற்ப யாழ்ப்பாணர் யாழ் கொண்டு இசையமைப்பார். சம்பந்தர் பாடும் அனைத்து பாடல்களுக்கும் இனிமையாக யாழ் ஒரு வகையான இசைக்கருவி இசைக்கும் திறமை பெற்றிருந்தார். அவர்கள் இத்தலத்திற்கு வந்தபோது திருஞான சம்பந்தர் பதிகம் பாடினார். அச்சமயம் யாழ்ப்பாணர் எவ்வளவு முயன்றும் அப்பாடலுக்கு சரியாக இசைக்க முடியவில்லை. கலங்கிய யாழ்ப்பாணர் கலையில் தான் தோற்றுவிட்டதாக கருதி யாழை முறித்து தன் உயிரை விடச் சென்றார். அப்போது சிவன் அவருக்கு காட்சி தந்து யாழை சம்பந்தரின் பதிகத்திற்கேற்ப வாசித்து நடனம் ஆடினார். யாழை இசைத்து நடனம் புரிந்த நாதர் என்பதால் இத்தல இறைவன் யாழ்மூரிநாதர் என்று திருநாமம் பெற்றதாக கூறப்படுகிறது. சிவன் யாழ் இசைத்த போது அம்பாள் தேனும் அமிர்தமும் சேர்ந்தது போல இனிமையாக பாடி மகிழ்ந்தாளாம். இதனால் இத்தல அன்னைக்கு தேனாமிர்தவல்லி என்பது திருநாமம் ஆகும். தட்சிணாமூர்த்தி. இசை கற்பவர்கள் இங்குள்ள தட்சிணாமூர்த்தியையும் துர்க்கை அம்மனையும் கண்டிப்பாக வழிபட வேண்டும். வழிபாட்டு முறைகள்: உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் உத்திராடம் நட்சத்திர தினத்தன்று இத்தலத்திற்கு வந்து இங்குள்ள இறைவன் இறைவியை தரிசித்து அர்ச்சனை செய்ய வேண்டும். பின்னர் தட்சிணாமூர்த்தி சன்னதியில் அபிஷேகம் செய்து கொண்டக்கடலை மாலை முதலியவற்றை சாற்றி வழிபடுவது சிறப்பு. பிறகு வடக்கு நோக்கி அமைந்துள்ள துர்க்கையை வழிபட வேண்டும். துர்க்கையை வழிபட மற்ற நாட்களை விட ராகு காலம் ஏற்றது. சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்வது சிறப்பு. தலவிருட்சம் வாழை மரம், தல தீர்த்தம் தர்ம தீர்த்தம். அருள்மிகு தேனாமிர்தவல்லி திருவடி மலரடி போற்றி போற்றி. அருள்மிகு யாழ்முரிநாதர் திருவடி மலரடி போற்றி போற்றி. கோயில் விவரங்கள்: தரிசன நேரம் காலை 7 மணி முதல் பகல் 12:30 மணி வரை, மாலை 5:30 மணி முதல் இரவு 8 மணி வரை. போக்குவரத்து வசதி.
திருநள்ளாறிலிருந்து காரைக்காலுக்கு செல்லும் சாலையில் திருதர்மபுரம் கைகாட்டியில் இறங்கி அங்கிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவு சென்றால் தலத்தை அடையலாம். தங்குமிடம் சென்னை. உத்திராடம் நட்சத்திரத்திற்குரிய விருட்சம் பலாமரம். பலாமரத்தை தலமரமாக கொண்ட கோயில்கள்: 1 ஊரின் பெயர் திண்டுக்கல், மாவட்டம் திண்டுக்கல், கோயில் அபயவரதராஜ ஆஞ்சநேயர். 2 ஊரின் பெயர் திருக்கரவாசல், மாவட்டம் திருவாரூர், கோயில் கண்ணாயிரநாதர். 3 ஊரின் பெயர் திருபுவனூர், மாவட்டம் திருவாரூர், கோயில் சதுரங்க வல்லபநாதர். 4 ஊரின் பெயர் கஞ்சனூர், மாவட்டம் தஞ்சாவூர், கோயில் அக்னீஸ்வரர். 5 ஊரின் பெயர் திருநீலக்குடி, மாவட்டம் தஞ்சாவூர், கோயில் நீலகண்டேஸ்வரர். 6 ஊரின் பெயர் கும்பகோணம், மாவட்டம் தஞ்சாவூர், கோயில் கும்பேஸ்வரர். 7 ஊரின் பெயர் கொல்லிமலை, மாவட்டம் சேலம், கோயில் ஆறுமுகப் பெருமான். 8 ஊரின் பெயர் மன்னாடி மங்களம், மாவட்டம் மதுரை, கோயில் நரசிங்க பெருமாள். முகவரி: அருள்மிகு யாழ்மூரிநாதர் தேவஸ்தானம், தர்மபுரம், 609602, காரைக்கால் மாவட்டம், புதுவை மாநிலம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.